Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ நம்ம சும்மா தூக்கி போடுற இந்த ஒரு விஷயம் மட்டுமே உங்ககிட்ட இருந்தால் போதுங்க. வாஷிங் மிஷின் தேவையில்லை, அது மாதிரி சோப்பு தூள் எதுவுமே தேவையில்லாமல் நீங்கள் பல ஆயிரம் மாதக்கணக்கில் உங்களுக்கு மிச்சம் பண்ண முடியுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டுமே இல்லாமல் நல்ல நிறைய tips நான் இந்த ஒரு வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். பார்க்குற புது வியூவர்ஸ் யாராச்சும் இருந்தால் மறக்காமல் இந்த சேனல் ஒன்று subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம நிறைய இஞ்சி எல்லாம் வீட்டில் வாங்கி நம்ம கிரேட் பண்ணுறதுக்காக, அதாவது தோல் சீவுறதுக்காக வேண்டிட்டு நம்ம நைஃப் தான் யூஸ் பண்ணுவோம். நைஃப்பில் நம்ம இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டோம்னா நிறைய வேஸ்டேஜ் வரும். அது புதுசாக எல்லாம் அது தெரியாதவங்க, நல்லா ப்ராக்டிஸ் இருக்கிறவங்க தோல் சீவினா அவங்க தோல் மட்டுமே சீவி எடுத்துருவாங்க. ஆனால் புதுசாக எல்லாம் இந்த மாதிரி இஞ்சியெல்லாம் க்ளீன் பண்ணும்போது தோல் சீவுறவங்களுக்கு ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிப்பு தான். இந்த மாதிரி மருந்து பாட்டிலோட மூடி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஒரு மூடி நீங்கள் இந்த மாதிரி தோலெல்லாம் சீவுறதுக்கு, இஞ்சியோட தோலெல்லாம் சீவுறதுக்காக வேண்டி நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா வேஸ்டேஜ் கம்மியாக இருக்குங்க. வேஸ்டேஜ் கம்மியாக இருக்குன்றதில்ல, வேஸ்டேஜே இருக்காதுங்க. தோல் மட்டும்தான் நீங்கள் கிரேட், அந்த ஒரு இஞ்சியோட தோல் எடுக்கும்போது தோல் மட்டும்தான் வரும். மற்றபடி நீங்கள் நைஃப் எடுத்து நீங்கள் தோல் சீவிட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய வேஸ்டேஜ் வரும். இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் இஞ்சி தோல் சீவும் போது ஒரு சொட்டு வேஸ்ட்டு கூட ஆகிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக சீக்கிரமாக ஸ்பீடாக நமக்கு இஞ்சியோட தோலெல்லாம் சீவி எடுத்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சீக்கிரமாக ஈஸியாக நமக்கு அந்த இஞ்சியோட தோலெல்லாம் சீவி வருது. அது மட்டுமே இல்லாமல் வேஸ்டேஜும் இல்லாமல் தோல் மட்டுமே நம்ம ஈஸியாக சீவி எடுத்துடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் இன்னும் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த மாதிரி பெருங்காய பாட்டில். பெருங்காயெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா அந்த பாட்டிலை நம்ம சாதாரணமாக தூக்கி தான் போடுவோம். இதுக்கப்புறமேட்டு யாரும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் நிறைய விஷயம் நம்ம வாங்கி வைக்கிறதுனா மெயினாக அது ஒன்று அரிசி தான். இந்த மாதிரி அரிசியெல்லாம் நம்ம நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணுறதுனாலே சீக்கிரமாக வண்டு புழு பூச்சியெல்லாம் அந்த அரிசியில் சேர்ந்துருங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி நம்ம காலியான அந்த ஒரு பெருங்காய டப்பா நீங்கள் அந்த அரிசிக்குள்ளே போட்டு வச்சா மட்டுமே போதும். எவ்வளோ வருஷம் வேணாலும் நீங்கள் அந்த அரிசி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வண்டு புழு பூச்சி எதுவுமே அரிசிக்குள்ளே போகவே போகாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். நம்ம வீட்டில் பெரியவங்க அப்படி இல்லைன்னா பார்வை கம்மியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டேப்லெட் கேஸ், அப்படி இல்லைன்னா மருந்து பாட்டில், அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற மசாலா பொருட்கள், அப்படி வேறு எந்த ஐட்டமாக இருந்தாலும் அந்த ஒரு எக்ஸ்பைரி டேட் பார்க்குறதுக்காக வேண்டிட்டு செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்பு தாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபோன் எடுத்து அந்த எக்ஸ்பைரி டேட் இருக்கிற பகுதி நீங்கள் கேமராவில் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த எக்ஸ்பைரி டேட்டை நீங்கள் என்லார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ பெருசாக வேணாலும் அந்த ஒரு எக்ஸ்பைரி டேட்டு உங்களுக்கு தெரிய வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் பெரியவங்க, கண் பார்வை கம்மியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க. எல்லாத்துலேயும் நம்ம பார்த்தலாம். நம்ம வீட்டில் மசாலா பொருட்கள், அப்படி இல்லைன்னா பேக்கெட்டில் நம்ம வாங்குற ஃபுட் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் எக்ஸ்பைரி டேட் ஈஸியாக பார்க்குறதுக்காக வேண்டிட்டு, அது மெயினாக கண் பார்வை கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள்.
அப்போ நீ நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு ஆனியன் தான் எடுத்திருக்கேன். நல்லா ஆனியன் ஒன்று எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கேடான ஆனியனாக இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்காக வேண்டி ரொம்ப கேடான ஆனியன் எல்லாம் எடுக்காதீங்க, ரொம்ப கெட்டுப்போன ஆனியன் எல்லாம் எடுக்காதீங்க. பாருங்கள், நான் அந்த தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடுறேன். அதுக்கப்புறமேட்டு நான் இந்த பகுதியில் இந்த மாதிரி கொஞ்சம் சீவி எடுத்துடுறேங்க. அதுக்கப்புறமேட்டு உள் பகுதி நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப கீழே இது பண்ணாதீங்க. அந்த கீழே நமக்கு கொஞ்சம் மோட்டாவாக வேணும். ஏன்னா நம்ம ஆயில் ஊற்றும் போது அந்த ஆயில் கீழே போகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நமக்கு வேண்டது இந்த மாதிரி சோம்பு தாங்க. சோம்பு நீங்கள் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்ததுக்கப்புறமேட்டு நல்லா ஒன்று நம்ம இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துடலாம். நான் இங்கே மிக்சி ஜாரில் தான் பிளெண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா ஃபைனாக பொடிச்சு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒன்று அந்த சோம்பு நம்ம ஒன்று சுற்றி எடுத்தாலே நல்ல ஒரு ஸ்மெல்லு வெளியில் வரும். அந்த அளவுக்கு நீங்கள் க்ரஷ் பண்ணி எடுத்தாலே போதுங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தான் பொடிச்சு எடுத்திருக்கேன். இதுவே போதுமானது. இது நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஒரு சோம்பு பொடிச்சது வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்ன்றது ஒன்று பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மூடி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே தான் நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு ஆனியன் நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம பொடிச்ச அந்த சோம்பு தூளை நம்ம அதுக்குள்ளே போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் தான் நான் இங்கே ஊற்றுறேன். நல்லெண்ணெய் தான் ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமேட்டு அதுக்குள்ளே நம்ம திரி வச்சதுக்கப்புறமேட்டு நம்ம பற்ற வச்சிடலாங்க. பாருங்கள், அவ்வளோதான், நம்ம ஆனியன் விளக்கு இங்கே ரெடி ஆயிருச்சு. வீட்டில் எவ்வளோ கொசு இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கொசு தொல்லையே உங்கள் வீட்டில் இருக்காதுங்க. அது மட்டுமே இல்லை, ஈவினிங் டைம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குங்க. கொசு, ஈ, இந்த குட்டி குட்டி ஈ தொல்லையெல்லாம் இருக்கிற வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. அந்த ஒரு நாள் நீங்கள் பற்ற வச்சாலே போதும், ஒரு கொசு கூட உங்கள் வீட்டில் மிஞ்சவே மிஞ்சாது, ஈ மிஞ்சாதுங்க. இந்த ஒரு ஸ்மெல்லுக்கு பல்லி தொல்லை கூட இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க எல்லாம் இருக்கிற வீட்டில் ரொம்பவே தைரியமாக பண்ணக்கூடிய ஒரு அருமையான டிப்பு தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ நீ நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி அரிசி, கோதம்பு இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம பொடிச்சு வைக்கும்போது நிறைய குவான்டிட்டியில் தான் நம்ம பொடிச்சு வைக்குவோம். அதில் வண்டு, புழு, பூச்சி எல்லாம் ஏறாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டோம், அது மட்டுமே இல்லாமல் கட்டை கட்டையாக ஆகாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டோம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு டிப்பு தான். இந்த மாதிரி கொஞ்சம் பொடி உப்பு, தூள் உப்பு நீங்கள் எடுத்ததுக்கப்புறமேட்டு அந்த பொடிச்ச மாவுக்குள்ளே நீங்கள் போட்டு நல்லா இந்த மாதிரி ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு அது சீக்கிரமாக கட்டையாகாது. அது மட்டுமே இல்லாமல் புழு பூச்சி எதுவுமே ஏறாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இனி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு பாருங்கள், நான் எக்ஸ்பைரி டேட்டு முடிச்ச பழைய பேராசிட்டமால் டேப்லெட் தாங்க எடுத்திருக்கேன். அதை நான் இந்த மாதிரி ஒரு பேப்பருக்குள்ளே போட்டு விடுறேங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இது நல்லா ஒன்று பொடிச்சு எடுத்துடலாம். அது ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமேட்டு நான் இந்த ஒரு இது நல்லா ஒன்று பொடிச்சு எடுக்கிறேன். இந்த ஒரு டேப்லெட்டு நான் நல்லா இதை மாதிரி பொடிச்சு எடுத்துருக்குறேங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த பொடிச்சு எடுத்த டேப்லெட்டை நம்ம என்ன பண்ண போகிறோன்றதை பார்த்துடலாங்க. நான் இந்த ஒரு பொடிச்சு எடுத்த டேப்லெட்டை இப்போ ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு தான் நான் போட்டு விடுறேங்க. பாருங்கள், எக்ஸ்பைரி டேட்டு முடிஞ்ச டேப்லெட்டுன்றதுனால மேக்ஸிமம் கைப்படாமல் நீங்கள் பார்க்குறது அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமேட்டு நாம் இந்த ஒரு டேப்லெட் மிக்ஸில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ண போகிறோங்க. அவ்வளோதான், நம்ம மிக்ஸி இங்கே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமேட்டு இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோன்றது பார்த்தலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் நம்ம வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நைட்டு நீங்கள் கிச்சன் சிங்கில் இந்த ரெடி பண்ண இந்த ஒரு மிக்ஸை நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த நைட்டு நமக்கு தெரியாமல் வர கிச்சன் சிங்க் பைப்பு வழி வர அந்த கரப்பான் தொல்லை, பல்லி தொல்லை கண்டிப்பாக இருக்காதுங்க. ஒரு டைம் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு உங்கள் கிச்சன் சிங்கில் நீங்கள் கரப்பான் பல்லி பார்க்கவே மாட்டீங்க. காலையில் எழுந்த உடனே நல்லா சுடு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ஒன்று வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் சிங்கை யூஸ் பண்ணுங்கள். அப்போ நீ நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் மெயினாக நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் தான் நம்ம கிச்சன் டவலு, கேஸ் ஸ்டவ் எல்லாம் துடைக்கிற டவலு. இதெல்லாம் நம்ம எவ்வளோ தான் வாஷ் பண்ணாலுமே, எவ்வளோ தான் சோப்பு தூள் சோப்பெல்லாம் யூஸ் பண்ணி மெஷினில் போட்டு இல்லைனா கல்லில் போட்டு துவைச்சி எடுத்தாலுமே அந்த ஒரு பிசு பிசு தன்மை, ஸ்மெல்லு எல்லாமே அதுலேருந்து போகணும்னா ரொம்ப கஷ்டம். அது மட்டுமே இல்லாமல் அந்த ஆயில் ஸ்டெயின் எல்லாம் கிச்சன் துணியிலேருந்து போகிறதுன்றது ரொம்பவே பிரச்சனையான ஒரு விஷயங்க. நான் இந்த ஒரு மெத்தடில் தான் துவைக்கிறேன். என்னோட கிச்சன் டவலெல்லாம் அதனால தான் இந்த மாதிரி சுத்தமாக இருக்குது. அது எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்காக வேண்டிட்டு ஒரு பாத்திரம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நான் கஞ்சி தண்ணி தாங்க ஊற்றுறேன். நான் வடிகட்டினா கஞ்சி தண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு நான் அதை தான் ஊற்றுறேன். நல்லா திக்கான கஞ்சி தண்ணியை நீங்கள் ஊற்றுங்க. அதில் நான் இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு தான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட கல்லுப்பு இருந்தால் கல்லுப்பு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு 2-3 ட்ராப்பு உஜாலா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணுற இந்த மாதிரி டவல், ஆயில் ஸ்டெயின், அழுக்கு உங்களுக்கு தெரியும். லேடிஸ் கிச்சனில் டவல் யூஸ் பண்ணுற லேடிஸ்ங்களுக்கெல்லாம் தெரியும் எவ்வளோ தான் அந்த கிச்சன் டவல் வாஷ் பண்ணாலும் அந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மை, அழுக்கு அந்த ஒரு டவல்லேருந்து போகவே போகாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ண இந்த கஞ்சி தண்ணிக்குள்ளே அந்த கிச்சன் டவல் எல்லாம் நீங்கள் போட்டதுக்கப்புறமேட்டு நல்லா ஒன்று கொதிக்க வச்சு எடுத்தால் போதுங்க. நல்லா ஒன்று கொதிக்க வச்சதுக்கப்புறமேட்டு அந்த சூடெல்லாம் அந்த கஞ்சி தண்ணியிலேருந்து ஆறுனதுக்கப்புறமேட்டு நல்ல சுத்தமான தண்ணியில் நீங்கள் ஜஸ்ட் ஒன்று அந்த டவல் வாஷ் பண்ணி எடுத்தாலே போதுங்க. எவ்வளோ அழுக்கு, ஆயில் ஸ்டெயின் என்னவா இருந்தாலும் அந்த டவலில் இருக்கவே இருக்காதுங்க. என்னோட கிச்சன் டவல் நான் அப்படி தான் வாஷ் பண்ணிட்டு வரேன். அதனால தான் என்னோட கிச்சன் டவல், கேஸ் ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணுற டவலில் ஆயில் ஸ்டெயின், அழுக்கு எதுவுமே இல்லாமல் இருக்குது. பாருங்கள், அந்த தண்ணி நல்லா இந்த மாதிரி நான் கொதிக்க வச்சுட்டேன் பாருங்கள். சோப்பு தூள் எதுவுமே போடாமல் அந்த கஞ்சி தண்ணியில் மட்டுமே பாருங்கள் நல்லா கொதிக்க வச்சு நல்லா இந்த மாதிரி ஒன்று கொதிக்கிற டைமில் அந்த துணி நல்லா ஒன்று இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோ தாங்க. அந்த கொதி வர டைமில் நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்டெயின் இருக்கிற, நல்லா ஆயில் ஸ்டெயின் இருக்கிற துணினா நல்லா ஒரு 5 நிமிஷம் டைமுக்கு நீங்கள் ஒன்று கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமேட்டு அந்த சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நல்லா தண்ணியில் இந்த மாதிரி ஒன்று வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்மெல்லுக்காக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கம்ஃபர்ட் போட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், என்னோட கிச்சன் டவல் எல்லாம் நல்லா க்ளீனாக கிடச்சிருக்கு. நான் எப்போவுமே இந்த மாதிரி வாஷ் பண்ணுறதுனால தான் இந்த என்னோட கிச்சன் டவலில் ஆயில் ஸ்டெயின், அழுக்கு எதுவுமே இல்லாமல் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களோடது ஸ்கூல் யூனிஃபார்மு, பெரியவங்களோடது ஒயிட் ஷர்ட்டு, இதிலெல்லாம் இருக்கிற அந்த மஞ்சக்கரை எவ்வளோ தான் நீங்கள் வாஷ் பண்ணாலும் நல்ல பிரைட் வேணுமோ உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த ஒரு மெத்தடு நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா சோப்பு, வாஷிங் மிஷினு, சோப்பு தூள் எதுவுமே இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கிற வெள்ளை துணியெல்லாம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆயிருங்க. இதே மெத்தடு பெரிய பெரிய துணியிலெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ஒன்று லைக் கூட பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.